ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி வெள்ளி பயங்கர வந்துட்டு கொஞ்சம் வேலையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃபுல் டே வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. நைட்டு ஃபுல்லாக பேஞ்சிட்டே இருந்தது. அதனால் வந்து காலையில் கொஞ்சம் முடையாயிருச்சு எந்திரிக்கிறதுக்கு. பசங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த மழை காரணமாக அப்புறம் மொகரம் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த வாரத்தில் ஒரு நாள் தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. வீட்டில் தான் இருக்கிறங்காட்டிக்கு சரி மத்தியானம் பொறுமையாக சமைச்சிக்கலாம் சுட சுட அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கிச்சடி சட்னி வச்சு டிஃபன் வேலை முடிச்சாச்சு. மதியத்துக்கு சூடாக சாம்பார் சாதம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா, கருவேப்பிலை தாளிச்சாச்சு. தக்காளியும் வந்துட்டு ஒரு 2 தக்காளி அளவுக்கு தாளிச்சாச்சு. உங்களுக்கு என்னென்ன சாம்பார் காய் வந்து இஷ்டமோ அது எல்லாமே போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேப்சிகம், கேரட், பீன்ஸு, பட்டாணி எல்லாமே போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூளை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துருங்க. அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச காய் எல்லாமே வந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து எடுத்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு தம்பியோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, அப்புறம் பக்கத்துலேயும் வந்துட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் அதுவே போட்டிருக்கேன். அதுவே ஜாஸ்தி தான் எங்களுக்கு. ஒரு டம்ளர் போட்டாலே இந்த காய் இது எல்லாமே சேர்க்கையில் நம்மளுக்கு குக்கர் நிறைய வந்துடும். சாம்பார் தூள் ஒரு 1.5 ஸ்பூன், வரமிளகாய் தூள், மஞ்சள் தூள், அப்புறமா மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் பக்கம் வந்துட்டு வரும். அது போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் காயோடு நல்லா கலக்கட்டும். கலந்ததுக்கப்புறம் அரிசியும் பருப்பும் ஊற வச்சதை போட்டுட்டு நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினோம்னா தான் அந்த கொல கொலன்னு இருக்கிற கன்சிஸ்டன்சி வரும். இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி வந்துடும். நான் வந்துட்டு கிட்டத்தட்ட 8 டம்ளருக்கு பக்கமே ஊற்றிருக்கேன். 8, 8.5 டம்ளர் கிட்டேயே ஊற்றினேன். நல்லா வந்துட்டு மூடி வச்சாச்சு கொத்தமல்லி இலை போட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு பிரெட் அல்வா. எதுக்கு தெரியுமா, நான் என் ஃப்ரெண்டோட பொண்ணை பார்க்குறதுக்கும் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கும் வந்துட்டு போக போகிறேன் நாளைக்கு ஊருக்கு. அதனால் வந்துட்டு ஏதாவது ஸ்வீட் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிரெட் அல்வா வந்து செஞ்சிட்ருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு இந்த ஓரத்தில் உள்ள அந்த ப்ரௌன் பார்ட் எல்லாமே கட் பண்ணிடுவாங்க. நான் அதை வந்து கட் பண்ணாமல் அப்படியே தான் போடுவேன். அது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டுமே. கட் பண்ணால் வேஸ்ட்டாக தான் போகும். அதை யார் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமான்னு சொல்லிட்டு அதோடையே போட்டாச்சு. இது மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி அகலமான பேனில் போட்டிங்கன்னா ஒரே டைமில் நிறைய ப்ரெட் பீசஸ் வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பொரிச்சாச்சு. இடையில இடையில என் பையன் வந்து டிப்ஸ் கொடுத்துட்டு போகிறான். அம்மா போன ட்ரிப் வந்து ரொம்ப கொஞ்சம் மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணிட்டீங்க, பிளாக் ஆகிற மாதிரி, அந்த மாதிரி பண்ணாமல் லைட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு போனான். அவனுக்கு ஏதோ கொஞ்சம் குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல், எது செஞ்சாலும் நல்லா தான் வருது. அவங்க அப்பா நான் செஞ்சால் கூட ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க, பையன் செஞ்சுட்டா வந்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருது அது அவனோட டேஸ்ட்டு எல்லாமே. ஆனால் எப்படி பண்ணுறான் என்னன்னே தெரியல. உப்பு காரம் எதுவுமே பார்க்குறதில்ல, கரெக்டான இதில் வந்து போட்டுடுறான். எல்லா ப்ரெட்டுமே வந்து பொரிச்சிட்டு தனியாக வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இன்னொரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி அப்புறம் பாதாம் வந்து சீவி வச்சுருந்தேன் குட்டி குட்டியாக, அதையும் வந்துட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த டைமில் ஒரு வேலை பார்த்து விட்டுட்டேன். இப்படி ஃப்ரை பண்ணையில் வந்து கொஞ்சம் எடுக்கிற டைமு இந்த பாதாம் வந்து கையில் வந்து பெற்றுச்சு பெருவிரலில். பாருங்கள், சைடில் காமிச்சிருக்கேன். நல்லா அந்த டைமில் ஒன்றும் தெரில, கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு பொஃப்னு உப்பிருச்சு. இதே போல் தான் எல்லா ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலை, காரம் செய்யலை வந்துட்டு இது மாதிரி ஆயிடுது. ஒரு ப்ரெட் பேக்கெட்டுக்கு வந்துட்டு 2.5 டம்ளர் அளவுக்கு வந்துட்டு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன், மீடியம் சைஸ் டம்ளரில். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் கொதிச்சு வர டைமுக்கு ப்ரெட் பீசஸ் வந்து ஓரளவுக்கு ஒன்றா ரெண்டாக கட் பண்ணியும் வச்சுக்கிட்டேன், உடச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தோம்னா கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப பதட்டப்படாமல் அப்படியே வந்து லைட்டாக குத்தி மட்டும் விட்டுட்டு எதுவுமே பண்ணல, கலந்து விடுறதுக்கு சிரமமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அப்படியே சிம்மில் மட்டும் வச்சுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுட்டேன். பார்த்தோம்னா எல்லா ஜீராவுமே வந்துட்டு இந்த ப்ரெட் பீசஸ் வந்து உறிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை கடாய் வந்து பெரிய கடாயாக வச்சிங்கன்னா உங்களுக்கு கலந்து விடுறதுக்கு பிரச்சனை இருக்காது. இப்போது இது நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அந்த கொஞ்சம் கெட்டி கெட்டியாக திப்பி திப்பியாக இருக்கிறது எல்லாமே உடச்சி கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நல்லா ஊற்றி பெரட்டி விட்டுடலாம். நெய் எல்லா பக்கம் படுற மாதிரி நம்ம வந்து வறுத்து வச்ச முந்திரியும் பாதாமையும் வந்துட்டு உள்ளே கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், எல்லா பக்கமும் வர்றது போல். நம்மளோட ப்ரெட் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு என் ஃப்ரெண்டுக்கு இதை கொண்டு போய் கொடுத்து அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். அப்புறம் நம்ம சாம்பார் சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹாட் பாக்ஸில் மாற்றிட்டு எண்ணெய், முந்திரி, கொஞ்சம் நெய் இதெல்லாம் கலந்து கடுகு தாளித்து கொட்டி மூடி வச்சாச்சு. நல்லா சுட சுட சூப்பராக இருக்குது. இன்னொரு சைடில் வந்துட்டு தயிர் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் பொரியல் வந்துட்டு காயெல்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு முட்டைக்கோஸ் பொரியலும் செஞ்சாச்சு. இன்றைக்கி மத்தியானம் லன்ச் மெனு இதுதான். இதுக்கு இது ஃப்ரீயாங்கிற மாதிரி இன்றைக்கி ஸ்வீட் செஞ்சதுக்கு ஒரு கொப்பளம் வந்துட்டு நம்மளுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு கொப்பளம். ஆனால் வந்துட்டு கொப்பளம் வந்தாலும் பரவாயில்ல, ஸ்வீட் வந்து செம்ம டேஸ்ட்டாகவும் கரெக்டான கன்சிஸ்டன்சிலையும் வந்து கிடச்சிருச்சு. அதுதான் வந்துட்டு இங்கே அல்டிமேட்டாக. நாளைக்கு வந்து ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்கேன். போயிட்டு ஆடி ஷாப்பிங் எல்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரெண்டையும் பார்த்துட்டு வரேன். ஆடி ஷாப்பிங் பண்ணி என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.